ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு. இப்போ சீசனாக என்னென்னு தெரியல, நிறையாவே கிடைக்கிது. இப்போ எல்லா சீசன்லேயும் எல்லாமே கிடைக்கிது. அதுவும் எனக்கு புரியல. மாங்காய் கூட கிடைக்கிது. மாம்பழம் சீசன் இல்லைனாலும் மாங்காய்லாம் கிடைக்கிது. நல்ல பெரிய பெரிய காயாகவே கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் மஷ்ரூம் சூப்பராக இருந்துச்சு மஷ்ரூம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பன்னீர், இதெல்லாம் சூப்பு, ஃப்ரைட் ரைஸு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று டோஸ்ட் பண்ணி சாப்பிட்றது, ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். அப்புறம் தக்காளி விலை பயங்கரமாக ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ தக்காளி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன வாங்கியிருக்கோம், தேங்காய்லாம் வாங்கினேன். கார்த்திகைலாம் வருது, கொஞ்சம் தேங்காய்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்றைக்கி சமையலுக்கு என்ன வாங்கியிருக்கோன்னா நாட்டுக்கோழி தாங்க வாங்கியிருக்கேன். 1.25 கேஜி இருந்துச்சு. ஃபுல் கோழியாக தான் வெயிட் பார்த்து வாங்கணுன்னாங்க, வாங்கியாச்சு. இன்றைக்கி இதுதான் சாப்பாடுக்கு வாங்கினது. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாட்டுக்கோழி உடம்புக்கு நல்லது, பிராய்லரோட இது பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இதை வாங்கியாச்சு. எத்தனை பேருக்கு நாட்டுக்கோழி பிடிக்குங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். தேங்காய் சூப்பராகவே இருந்துச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் கேஜி 80 ருபீஸுங்க. நாளைக்கு